சனிக்கிழமை பாலசமுத்திரம் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு குடும்பத்தோடு போயிட்டு வந்தவங்க. அருமையான கோயில் இது. பாலாறு பொருந்தலாறு டேம் இருக்குது இல்லைங்க, அதை ஒட்டி தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு கோயிலுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆஞ்சநேயர் பார்த்தீங்க அப்படின்னா சிலை மாதிரி இல்லாமல் ஒரு பாறையை அப்படியே செதுக்கி ஆஞ்சநேயர் உருவமாட்டம் மாற்றி கர்ப்பகிரகமாக வடிவமைச்சிருக்கிறாங்க. பார்க்குறக்கே பிரமாதமாக இருந்துங்க. ஒரு சக்தி வாய்ந்த கோயில் தான். கோயிலுக்குள்ளே நுழைஞ்சோடனேயுமே பார்த்தீங்கன்னா சிவன் பார்வதி முன்னாடி வந்து ஆறு முருகனும் அறுபடை வீட்டை ஞாபகப்படுத்துகிற மாதிரி வடிவமைச்சு பார்க்குறக்கே ரொம்ப ரம்மியமாக இருந்ததுங்க. பிரமாதமான ஒரு கோயில். அப்படியே டேமை ஒட்டி பக்கத்தில் இயற்கை எழில் சூழ அப்படி பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. போய் சாமி கும்பிட்டு உட்காந்தோம்னா மனசுக்கு நிம்மதியாக இருந்தது. சனிக்கிழமைங்கிறதுனால நிறைய பேர் வந்து பிரசாதமெல்லாம் கொடுத்தாங்க. வாங்கி சாப்பிட்டு உட்காந்துருந்தோமுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் இங்கே நல்ல விசேஷமாக இருக்குது. palani யிலேருந்து இந்த கோயிலுக்கு எந்த வாக்கில் வரணுங்கிற எல்லா விவரத்தையும் நம்ம யூடியூப் சேனலில் போட்டு அதோட லிங்க்கு இன்ஸ்டாகிராம் பயோவில் கொடுத்துருக்குறேனுங்க. அதை கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வெளியூர் சனமெல்லாம் palani க்கு வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு ஒரு எட்டு வந்து போட்டு போங்க. நல்லா பிரமாதமாக இருக்குங்க.